ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாளாக நீ பட்டு கொண்டிருந்த கஷ்டங்களுக்கும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வேதனைகளுக்கும் முடிவு காலம் வந்துவிட்டது. இன்று என்னுடைய குழந்தையாக இருப்பதால் நீ என்னுடைய வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய வேதனைகளையும் வலிகளையும் அறிந்து அவற்றை அத்தனையையும் போக்கி உன் வாழ்விற்கு நல்லதை நடத்தி கொடுக்க நான் உன் தந்தை இருக்கின்றேன் என்பதை எப்பொழுதும் மறந்துவிட வேண்டாம். உன்னுடைய வேண்டுதல்கள் இன்னும் பலிக்கவில்லையே என்று, இவ்வளவு நாள் பொறுமையாக காத்திருந்தும் பலனில்லையே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்றாய். பொறுமையை இழக்கக்கூடிய அளவிற்கு சோதனைகளை அனுபவிக்கின்றாய். என் மீது சற்று கோபமும் இருக்கின்றது அல்லவா? என் அன்பு குழந்தையே, அத்தனையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் உன் பிரச்சனைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைத்து விடாதே. உன் கண்ணீரை பார்த்து நான் ஒரு பொழுதும் ரசிப்பவன் அல்ல. அத்தனை கோபமும் என்னுடைய பிள்ளைக்கு வாழ்க்கையின் மீது இருக்கின்றது. நீ என் மீது மிகுந்த பக்தியை செலுத்து. என்னை நினைத்து என்னுடைய பெயரை அழை. உன் கண் முன்னால் நான் தோன்றி விடுவேன். நீ அழைக்கும் பொழுது உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் இல்லாமல் காணாமல் போய்விடும். உன்னை தடுமாற வைக்கின்ற இந்த சூழ்நிலைகளிலிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். இனியும் நீ கஷ்டப்படும்படி அப்படியே உன்னுடைய வாழ்க்கையை நான் விட்டுவிடப் போவது இல்லை. உன்னுடைய புலம்பல்களுக்கு முற்றுப்புள்ளியை வைக்கப் போகின்றேன். உன்னுடைய மனநிலையை அந்த அழகிய மனநிலையாக மாற்ற நான் வந்து விட்டேன். என் அன்பு குழந்தையே, ஏதேதோ எண்ணங்கள் உன்னுடைய மனதிற்குள் வட்டமிட்டபடி இருக்கின்றது. இன்று நீ இருக்கும் சூழ்நிலையை நினைத்து மிகவும் வருத்தப்படுகின்றாய். இந்த நிலை எப்பொழுது மாறும், நம் கஷ்டங்கள் எப்பொழுது தீரும் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இதோ உன்னுடைய வாழ்க்கையை அழகாக்க நான் வந்து விட்டேன். உன்னுடைய புத்தியும் மனமும் நேராக இருப்பதால் உன்னுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் எப்பொழுதும் தெளிவை பெறும். நாம் செய்கின்ற எல்லா காரியத்தின் ஒவ்வொரு வெளிப்பாடும் நம் வெற்றிக்கான வெளிப்பாடாக இருக்க வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து செயல்படும் பொழுது அத்தனையும் வெற்றியாக முடியவும் செய்யும். ஒரு செயலை தொடங்கும் பொழுதே அது நல்லபடியாக முடியுமா முடியாதா என்ற சந்தேகத்துடனேயே தொடங்காதே. இந்த முருகனின் மீது பாரத்தை செலுத்திவிட்டு எல்லாம் நல்லபடியாக நடக்கும், வெற்றிகரமாக நடக்கும் என்று நம்பிக்கையோடு தொடங்கு. உன்னுடைய நம்பிக்கை உன்னுடைய செயலை வெற்றியாக்கி தரும். உன்னுடைய சிந்தனைகள் தெளிவாகும். உன்னுடைய மனம் வலிமை பெறும், அமைதி அடையும். உன்னுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக அழகான நிம்மதியான பூங்காவனமாக உன்னுடைய அப்பன் முருகன் மாற்றித்தர நான் இருக்கின்றேன். உன்னுடைய மனதின் புத்தியில் எப்பொழுதும் என்றென்றும் நான் வாழ்கின்றேன். அதனால் எதற்கும் நீ கலங்காதே. நான் இருக்கையில் நேர்மறையான விஷயங்களும் எண்ணங்களும் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்கும்.
இந்த பிறவியில் நீ இக்கணம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு வெளிவந்து விடுவாய். இன்பத்தை இனி நீ ஒவ்வொரு நாளும் அனுபவித்து மகிழ்வாய். உன் மனதை மகிழ்விக்கக்கூடிய விஷயங்கள் பல வந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய பேரருளால் உன் வாழ்க்கை இனி மிகவும் நல்லபடியாக மாறும். உனக்கான வழிகளை நான் கொடுத்து விட்டேன். அவ்வழி சென்று உனக்கான வெற்றியை, இலக்கை, குறிக்கோளை நீ சுலபமாக பெற்றுக்கொள்வாய். நல்லதே நடக்கும்.